கோபமே மனிதனுக்கு கொடிய எதிரி, அன்பே அவனது உற்ற தோழன். தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை. வகுப்பறை கற்றுத்தந்த பாடத்தை விட வாழ்க்கை கற்றுத்தந்த பாடமே அதிகம். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். சின்ன சின்ன செலவுகளை குறையுங்கள். காரணம், எவ்வளவு பெரிய கப்பலையும் சிறிய ஓட்டை மூழ்கடித்துவிடும். அலட்சியம் என்பது எத்தனை பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. என்ன நடந்தாலும் பரவாயில்லை எனும் ஒரு திமிர் மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம். இன்பமோ துன்பமோ அனுபவிக்கப் போவது நீ. எனவே முடிவும் உனதாகட்டும். உன்னை நீ புரிந்து கொள்ளவும் தெளிவு கொள்ளவும் பயணம் ஒரு அற்புதமான வழி. வாழ்வில் வெற்றியும் நிரந்தரமல்ல, தோல்வியும் நிரந்தரமல்ல, போராட்டம் ஒன்றே நிரந்தரமானது. வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே. அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து நில். இலக்குகளை குறிவை, இல்லையெனில் கேள்விக்குறி ஆகிவிடும் வாழ்க்கை. கடந்த காலம் கசப்பானதாக இருந்தாலும் நிகழ்காலத்தை சிறப்பானதாக மாற்றுவதே எதிர்காலத்தை வளமாக்கும். ஒரு வலிமையான காரணமோ அல்லது குறிக்கோளோ இல்லாமல் வாழ்வில் எல்லாமே கடினம்தான். முடியாது என்பதை பிறகு சிந்தியுங்கள், எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தியுங்கள். வெற்றி நிச்சயம்.